கிட்டா மாதிரி எல்லாம் பயங்கரமா இருக்கு. முரட்டு கிடாவா இருக்கு. கிடா பத்தி கிடா பல்லு இல்லையா? அதுனே பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு போட்டிருக்கு.
காய் அடிக்க கிடா நம்மளுக்கு கிடா ஜவுளு வளர்த்துருக்காங்களா?
ஆமா,
ஒரு இடத்துல எலும்பை பார்க்க முடியல.
நல்ல கடா.
எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
விலை சொன்னா 35 சொன்னாங்க.
35,000 சொன்னாங்க.
ஆமா, நாங்க 20 ரூபாய் கேட்டோம்.
நீ பார்த்தது எவ்வளவு மதிச்சிய?
நாங்க தரமாட்டேன் சொன்னாங்க.
சரி, முடிச்சிட்டு ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கிய?
மறுபடியும் அதனால கூட ஒரு 500 ரூபா, இது 25,500.
25,500 முடிச்சிருக்கிய. எத்தனை கிடா பாத்துருப்பீனே?
பார்த்து நிறைய பார்த்தோம்.
நிறைய பாத்திய.
எங்களுக்கு இது நல்லா பிடிச்சிருக்கு. எங்களுக்கு
இந்த கிட்ட பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா? யாருக்கு இந்த கிடா பிடிக்காம இருக்கும்? எல்லாத்துக்கும் பிடிக்கும் அப்படிதானே?
பிடிக்காம இருக்கும். ஆமா,
எவ்வளவு நேரம் ஆயிருக்கும் நீங்க வாங்கிக்கலாம்?
ஆயிரம் ஒரு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் ஆயிட்டு.
முக்கால் மணி நேரமா கிட்ட ஆயிட்டு அப்படிதானே?
முக்கால் மணி நேரம் போராடிக்கு நாங்க.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
என்ன ஃபங்க்ஷனுக்கு தான்.
ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே ஓகே ஓகே, நல்லது. சந்தையில ரெட்டை குறுக்காடு, அருமையான ஆடு, ரெண்டு குட்டி ஆடு அப்படிதானே?
ஆமா, ரெட்டை குரூப்பில் தான். 2 ஊட்டி, 3 ஊட்டி, 3 ஊட்டி, 2 கடா குட்டி ஒரு பொட்டை.
மூணு குட்டியா? மூணு குட்டி ஆடு, ரெண்டு குடா குட்டி ஒரு பெட்டை அப்படிதானே? ஆடு எவ்வளவு நாள் இருக்குங்கய்யா?
ஒரு 5 மாசம் இருக்கும்.
5 மாசம் இருக்கும். ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுங்கய்யா?
5 மாசம் இருக்கும். பல்லு 6
பல்லு 6 பல்லு, ஏழாம் பொருள் தான்.
எல்லாம் பொருள் தான்.
சரி, விலை எவ்வளவு சொன்னாங்கய்யா?
40 ரூபா சொன்னாங்கய்யா.
40,000 ரூபாய் சொன்னாங்க. பார்த்தா நீங்க எவ்வளவு மதிச்சிய?
என்ன 40 ரூபா சொன்னாங்க. நான் 33 கேட்டோம்.
33 ரூபாய் கேட்டிய.
35,000 ரூபான்னு முடிஞ்சுது.
35,000 முடிஞ்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா,
எதனால பெரிய சைஸ் ஆடு வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணம் ஐயா?
ஆடு நிறைய இருக்கு, கம்மியா இருக்கலாம். நல்ல ஒத்துழைப்பு ஆகும்னு பெரிய ஆடு வாங்குறோம்.
அடுத்து விற்பனைக்கு
குட்டி விற்பனைக்கு குட்டி சோங்கா இருக்குல்ல,
ஓ, பருவ உருப்படி வரும், விற்பனைக்கு நல்லா இருக்கும்.
குட்டி சோங்கா இருக்குல்ல, அப்படி பாருங்க.
குட்டி ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆடு போய் செனையா இருக்குமோ?
ஆடு ரெட்டை குரூப், ஆடு செனை, ஆடு செனை.
ஆடு செனை. சரி, ஓகே, நன்றி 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 நன்றி.
சரி.
மூணு மாதிரி வாங்கிட்டு போறேன். கிடா மாதிரியா பொம்மரியா?
3 கிடா மாதிரி தான் காய் அடிச்சது.
மூணுமே குட்டாய். காய் அடிச்சா காய் அடிக்காதா? காய் அடிச்சது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கன்னா?
இது வளர்க்குறது தான்.
வளர்க்கறதுக்காக.
ஆமாம், இது ஒரு ஒரு வருஷத்துக்குட்டி இருக்கும்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குமா இதெல்லாம்? ஒரு வருஷம் குட்டி இருக்கும். எல்லாம் பெரிய குட்டியா வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணம்னா?
ஆமாம், வளர்க்குறது தான்.
எல்லாம் சின்ன குட்டி தான் எங்களை போவ.
இல்லை பெரிய குட்டி வாங்கி மாத்துறது தான்.
ஓ, மாத்திரை எத்தனை மாசம் கேட்டா வளர்ப்பியோ?
நம்ம கேட்டால் அப்படியே மாற்றி விட்றதான்.
அப்படியே மாத்தி விட்டுறதான். எவ்வளவு வேலை சொன்னாங்க மூணு சாட்டு?
இதுவும் தனியாக 25 ரூபா சொன்னாங்க.
இது ரெண்டு 25.
24 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
எவ்வளவு?
24.
23. அது எவ்வளவு சொன்னாங்க தனியா?
அது 13 ரூபா.
13 ரூபா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? விலைகள் பரவாயில்லையா? எப்படி பரவாயில்லாம இருக்கு.
ஏதோ பரவாயில்லாம இருக்கு.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்ண்ணே.
சூப்பர் ஆடு, ரெண்டு குட்டி ஆடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, நல்ல ஆடுண்ணே.
நல்லா புளியம்போற ஆடு.
ஆமா
மாதிரி ரெண்டு என்ன மாதிரி பிரதர்?
அண்ணே, ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மரி ஒண்ணு.
கிடா மாதிரி பொம்மரி ஆடு. என்ன விலை சொன்னாங்க?
ஆனா 27 ரூபா சொன்னாங்க.
27,000 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
20 ரூபாய்க்கு கேட்டோம்னா கொடுக்கல, 21 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
21 ரூபா முடிச்சு. எந்த ஊர் போகுது?
இது வந்து ராம்நாடு போகுது.
சரி, சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை கொஞ்சம் நல்லா வரத்து இருக்குன்னு நல்ல ஆடு இறங்கல.
நல்ல ஆடு இறங்கல, மீடியமான சைஸ் தான் இறங்கி.
ஆமா, மீடியமான சைஸான ஆடை தான் இறங்க.
எப்பதான் நல்ல ஆடு இறங்கும்?
எப்பயுமே நல்ல ஆடு இறங்கும். இந்த வட்டம் இறக்கம் கொஞ்சம் கம்மி.
இறங்க கொஞ்சம் ரொம்ப கம்மிண்ணே.
ஆமா, கம்மி கம்மி.
சரி, ஓகே ஓகே,
ஆமா, விலையும் கூடுதலா தான் இருக்கு. அனுசரிச்சு வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கி.
அனுசரிச்சு வாங்கிக்கலாம். சரிங்க பிரதர்.
சரிங்க.
ரெண்டு குட்டி ஆடு சரிங்களா? நல்ல சூப்பர் கரும்பூர்ல ஒரு ஆடு, அருமையான ஆடு. நல்ல வளர்ப்புக்கு ஏற்றாலும் அருமையான ஆடு. பார்த்தீங்கன்னா 22,000 ரேட்டில் வாங்கிட்டு போறாங்க. நல்ல சூப்பர் ஆடு, நல்ல கட்டி கொம்பு, பல்லெல்லாம் சூப்பரா இருக்கு. நல்ல இப்படி ஆடுகள் நம்ம வளர்த்தா நல்ல லாபங்கள் எடுக்க முடியும். ஏத்தால ரெண்டு மாதிரி அருமையான மாதிரி வாங்கிட்டு போறீங்க. கிடா மாதிரியா பொம்மரி என்ன?
கிடாமரி
கிடா மாதிரி. காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
ஆயிடுச்சு.
என்ன பிளான் வாங்கிட்டு போறீங்க? எத்தனை மாசம் வளர்க்கணும்னே?
இது வளர்க்கறதுக்கு தான்.
அது எத்தனை மாசம் வளர்ப்பு கரெக்டா?
கரெக்டாக 4 மாதம் கைக்கு ஜூனியர் போட்டு இது பருத்தி விதை.
4 மாசம். கைக்கு நினைச்சோன்னு கொடுப்பிய? பருத்தி விதை இதுல கொடுத்தல ஜம்முன்னு வளரணும்.
ஆமாம் ஆமாம்.
வேற விலை எவ்வளவு சொன்னீங்க?
வாங்கினாலும் 19,500.
19,500. 4 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போவியா?
30 ரூபாய்க்கு டபுளா தான் போகணும்.
கிடைக்கும். ஆமா,
சரி, ஒரு மாசத்துல நமக்கு மினிமம் ஒரு 1000 ரூபாய்க்கு மேல லாபம் கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஆனா இப்படி குட்டி வாங்கி வளர்க்கறது நல்லதா, பொடி குட்டி வாங்கி வளர்க்கறது நல்லதா?
இப்படி வாங்குறது தான் நல்லது.
எதனால இப்படி வாங்குறது நல்லதுன்னு சொல்லுவீங்க?
டக்குன்னு நம்மளுக்கு குட்டி கிடைக்கும்.
டக்குன்னு துட்டு கிடைக்கும். பொடி குச்சா லேட் ஆகி தான் வளரும்.
ஆமா, ஆமா.
சரி, ஓகே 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 ஓகே. வணக்கம்.
ஆ வணக்கம்.
சூப்பர் ஆடு, நல்லா ரெண்டு குட்டி ஆடு, அருமையான ஆடு. இது சீனி ஆடு அப்படிதானே?
ஆமாண்ணே.
சீனி ஆடுல கிராஸ் ஆடு. பல்லு எப்படி என்ன ஆடு?
4 பல்லு.
4 பல்லு. மரி ரெண்டு என்ன மாதிரி பிரதர்?
ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மரி.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி. ஆடு எவ்வளவு நாள் இருக்கும்?
ஆடு வந்து ஒரு மாசம் இருக்கும்.
ஒரு மாசம். எவ்வளவு விலை சொன்னாங்க?
அவங்க 22 ரூபா சொன்னாங்க.
22,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறோம்க்கா?
19 ரூபா நாங்க.
19 ரூபா. எத்தனை வருஷம் இந்த ஆடை வச்சுக்கலாம் நம்ம?
இன்னும் ஒரு 5 வருஷம் வச்சுக்கலாம்.
எல்லாரும் கொடியாடு விரும்புவாங்க, நீ அந்த ஆடு விரும்ப என்ன காரணம்?
இது நல்ல பால் சரம் இருக்கும்.
ஓ, பால் நல்லா இருக்குண்ணே.
ஆமா.
ஜம்முன்னு காட்டு மிச்செல்லாம் நல்லா இருக்குமா?
ஆ காட்டு மஞ்சள் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். இந்த வாரம் சந்தை எப்படி இருக்கு? விலைகள்லாம் எப்படி இருக்கு?
பரவாயில்ல, நல்லா இருக்கும்.
பரவாயில்ல. விலை கூடுதலா இருக்கா கம்மியா இருக்கா?
பரவாயில்ல, நடுத்தரமா இருக்கு.
இந்த குட்டி எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
இந்த குட்டி 4000 ரூபா சொன்னாங்க. 4 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
4 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போகுது பிரதர்?
பாண்டரமுட்டி.
நீ வளர்ப்புதான் வியாபாரியா நீங்க?
நாங்கள் வளர்ப்புக்கும் வாங்குவோம், வியாபாரம் பார்ப்போம்.
கை மாத்தி விடுவீங்க.
ஆமாம் ஆமாம்.
கூட ஒரு 500 ரூபாய் கிடைச்சுன்னா கொடுத்துருவீங்க. சரி, ஓகே.
வணக்கம் வணக்கண்ணா. வணக்கண்ணா.
சூப்பர் ஆடு, நல்லா கரும்பு ஆடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், கரும்பு.
ஆடு பல்லு எப்படி என்ன அதுங்கயா?
பல்லு அரைப்பல்லு தானே.
அரைப்பல்லு தான் இருக்கு.
ஆமாம்.
எல்லாம் ஜனையா இருக்கும் அப்படிதானே?
இல்லை செனண்ணா, நிறம் செனண்ணா.
நேரம் சென்னை எத்தனை மாசம் ஜனையா இருக்கும்?
இது ஒரு 4 மாதம் செனா இருக்குண்ணா.
4 மாசம் சென்னை இருக்கும்.
ஆமாம்.
எவ்வளவு விலை சொன்னாவோ?
விலை என்ன 12,500ண்ணா.
12,000 சொன்ன விலை எவ்வளவு?
சொன்னது 13,000 சொன்னாங்க.
13,000 500 ரூபாய்க்கு மேல குறைக்க முடியல.
குறைக்க முடியல. ஆமாம்.
பல்ல அரைப்பல்லு ஆடு சொல்லுதிய.
அரைப்பல்லு.
இந்த ஆடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் நம்ம?
இன்னும் 2 ஏத்துக்கு வச்சுக்கலாண்ணே.
2 ஈத்துக்கு வச்சுக்கலாம்.
ஆமாம்.
முதல்ல எத்தனை மாசம் எடுக்க முடியும்?
முதல்ல என்ன ஒரு 6 மாதத்துல எடுத்துக்கலாண்ணே.
6 மாசத்துல எடுத்துடலாம் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
சரி, எந்திரு போதுங்கய்யா?
இது இங்கே அருப்புக்கோட்டை போகுதுண்ணே.
அருப்புக்கோட்டை.
ஆமாம்.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
30 ஆடு இருக்குண்ணே.
30 ஆடு. இதான கிடானா இருக்கா நம்மகிட்ட?
கிடாய் கிடக்குண்ணே.
எல்லாம் இருக்கு.
எல்லாம் இருக்குண்ணே.
சரி, ஓகே, நன்றி நன்றி. இதுக்கு முன்னாடி ஆடு வாங்கிட்டு போனீங்க.
வணக்கம் ப்ரோ. ஆமா ஆமா
இன்னைக்கு 2 தரமான ஆடு, நல்ல புளியம்போர் ஆடு பார்த்து தெளிச்சு வாங்கிட்டு போறீங்கன்னா.
ஆமா ப்ரோ.
ஆடை பத்தி ஆடு பல்லு எப்படி என்ன ஆடு?
ஆடுக்கு 6 6 பல்லு தான்.
6 6 பல்லு. எத்தனை மாசம் சனையா இருக்கும்?
ஆடு 3 3 மாசம் சனையா இருக்கு.
3 3 மாசம் சனையா இருக்கு. எந்த ஊர்ல இருந்து வாரீங்க பிரதர்?
நாங்கள் கோயில்பட்டி பக்கத்துல திட்டாங்க வாங்கினோம்.
சரி, ஓகே. எவ்வளவு விலை சொன்னாங்க?
40,000 சொன்னாங்க.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
35.
பார்த்தனை எவ்வளவு மதிச்சிய?
30,000க்கு மதிச்சோம்.
சரி,
ஆனா அவங்க தரல. அதுக்கடுத்து 35 வாங்க.
35 ரூபா வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
ஆனா இந்த ஆடு எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம் பிரதர்?
இது வச்சுக்கலாம். இன்னும் ஒரு 2-3 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
சரி, 32,000 35,000 நம்ம எத்தனை மாசம் நம்ம முதல்ல எடுக்க முடியும்?
குட்டி போட்டா எடுத்துடலாம்.
குட்டி போட்டு எடுத்துடலாம். நல்லா ஜம்முன்னு வளர்க்குமா? வீட்டுல எத்தனை ஆடு இருக்கு?
குட்டி வளர்த்துறோம். வீட்டுல 20 ஆடு இருக்கு.
20 ஆடு. ஃபுல்லா எப்படி ஆடு தான் வச்சிருக்கீங்களோ?
பூரா பெரிய பெரிய ஆடு.
பெரிய ஆடு தான் வாங்கணுமா? எதனால?
பெரிய ஆடுனா கொஞ்சம் நல்லா மேயும், தண்ணி தண்ணி நல்லா அடைச்சு குடிக்கும். ஆடு குட்டி நல்லா தெளிவா இருக்கும்.
குட்டி நம்ம தெளிவா நம்ம லாபம் சீக்கிரம் எடுக்க முடியும்.
எடுத்துடலாம்.
சரி, தடுப்பூசி இதெல்லாம் போடல போட முடியல.
அதெல்லாம் கரெக்டா போட்டுருவோம்.
அது எதனால போடணும் பிரதர்?
மழை அந்த இதுல ஒரு இதுல மேய்ச்சல். ஆமா, நோய் எதிர்ப்பு சக்தி வேணும் கண்டிப்பா போட்டுருவோம்.
நோய் எதிர்ப்பு சக்திக்காக. கிருமி தான் கொடுக்கல கொடுக்க முடியல.
குறி மருந்து கொடுத்துருவோம்.
மேய்ச்சல் முறையா வீட்டுல மேய்ச்சல் முறை.
மேய்ச்சல் முறை தான். மேய்ச்சல் முறை.
அடர் தீவனம் கை தீவனம் குடிக்கீங்க?
அடர் தீவனம் சீனியரை போட்டும் குச்சி புண்ணாக்கும் கொடுக்கும்.
குச்சி போனா குடிக்க நல்லா வளருதுண்ணே.
ஆமா ஆமா.
ஆடு ஜம்முன்னு உண்டாகுது. சரி, ஓகே, நன்றி நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
2 சூப்பர் புளியம்போர் ஆடு அப்படிதானே?
ஆமாம்,
2 ஆடு வாங்கிட்டு போறேன். 2 பல்லு இருக்குமா 4 பல்லு இருக்குமா?
4 பல்லு.
4 பல்லு. எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
இது இப்போ 4 மச்சானே.
கொஞ்சம் அரைஞ்ச முக்கால் ஜனையில வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
குட்டி ஆடு வாங்கிட்டு போலாமே, இந்த ஆடு வாங்கிட்டு போறீங்க?
குட்டி இது கிடைச்சிது, நல்லா இருந்தது வாங்கிட்டோம்.
ஓ, நல்லா இருக்கு ஆடு, நல்லா இருக்கு. ஒரு 10 வருஷம் கவலைப்படாம வச்சுக்கலாம் அப்படிங்கிற எய்ம்ல வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா.
சரி, நம்ம ஆடு வளர்க்கங்க, நமக்கு என்ன லாபம் இருக்கு? எல்லாரும் அவ்வளவு லாபம் இருக்கு, இவ்வளவு லாபம் இருக்கு, உண்மையை சொல்லுங்க, எவ்வளவு லாபம் இருக்கு?
எவ்வளவு எல்லாம் வளர்ப்பு பொறுத்து இருக்கு.
வளர்ப்பு பொறுத்து இருக்கு. நமக்கு ஒரு சம்பளம் கிடைக்குமா?
அது கிடைக்கும்.
அதெல்லாம் கிடைக்கும். வீட்டுல எத்தனை ஆடு இருக்கு?
வீட்டுல இப்போ 2 ரூபாய் இருக்கு.
வீட்டுல 2 உருப்படி இருக்கு.
ஆமா.
ஓ, இப்போ இதை வாங்கிட்டு போறீங்க, ஆடை பெருக்க போறீங்க பிளான்.
ஆமா.
இது எவ்வளவு முடிச்சிருக்கீங்க விலை?
இது 22 ரூபா.
22.
ஆமா ஆமா.
சரி, 11 ரூபாய் கரையும் உழுது. பரவாயில்லையா? ரேட் கூடுதலா?
பரவாயில்ல.
பரவாயில்ல. சரிங்க, நன்றிங்க. நல்லா 2 கும்மரி வாங்கிட்டு போறாங்க. ஒரு குட்டி 4000 கரையும். சரிங்களா? ரெண்டு சேர்த்து 8000 ரூபாய் கரையத்துக்கு வாங்கிட்டு போறாங்க. என்ன பிளான்ல வாங்கிட்டு போறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆடு ஆக்கிடணும். சரிங்களா? ஆடு ஆக்கணுங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறாங்க. வீட்டுல வந்து கிடாடுகள் வச்சு கிடா ஃபுல்லா வச்சிருக்காங்க. ஆட்டு மீட்டிங் ஃபுல்லாவே வச்சிருக்காங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்ல சூப்பர், நல்ல தரமான குட்டி. சூப்பர் கன்னி ஆடு அப்படிதானே?
ஆமாண்ணே.
கண்ணு குட்டி, கொடி குட்டி வாங்கிட்டு போறீங்க பிரதர்.
நம்ம வீட்டுல ஒரு மாடு கிடக்குண்ணே, அதான் பால் போட்டு வளர்க்கலாம்னு ஒரு ஆசை இருக்கு.
சரி, ஓ, பால் போட்டு வளர்க்கான்னு வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு விலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க பிரதர்?
ஆமா, 2500 முடிச்சிருக்கோம்.
2500 முடிச்சு, ரெண்டு சேர்த்து 2500 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா
சரி, ஓகே. சரி, நம்ம வளர்க்க கஷ்டமா இருக்குன்னு சொல்லுவாங்க, என்ன செய்வீங்க? எதுவும் கழிச்சல் இந்த மாதிரி வருமா? அப்ப என்ன பண்ணுவீங்க?
ஆமா ஆமா
ஏதாவது மருந்து எல்லாம் கொடுத்து வளர்த்துக்கலாம். பால்லாம் நம்ம கொடுத்தா நல்லா ஜம்மு வளருமா?
ஆமா, ஜம்முன்னு வளருண்ணே.
இதுக்கு முன்னா வளர்த்த அனுபவம் இருக்கா?
ஆ இருக்குண்ணே.
அனுபவம்லாம் இருக்கு. சரி, ஓகே ஓகே. வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கணியா.
சூப்பர் சூப்பர் குட்டி, வளர்ப்பு குட்டி அப்படிதான். எல்லாமே பொம்மரியா கிடாமறீங்களா?
பொன்மரி தான்.
பொம்மரி எல்லாம் சராசரி என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
6 ரூபா.
6 ரூபா கரை. எவ்வளவு விலை சொன்னாங்க?
அது 7000 ரூபா சொன்னாங்க.
7000 ரூபா சொன்னாங்க. 6 ரூபா கரை வாங்கிட்டு போறீங்க. ஏன்னா எல்லா விதமான ஆடுகள் இருக்கு.
ஆமா, கொடியாடு குட்டி இருக்கு.
கொடியாடு, கொடியாடு, கன்னியாடு எல்லாமே இருக்கு.
4 ரகம், 4 ரகம் இருக்கு. 4 ரகம் இருக்கு.
4 ரகம் இருக்கு.
ஆமா, சந்தையெல்லாம் சூட்டாத்தான் இருக்கு.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்? சூட்டாதான் இருக்கு. விலைகள் பரவாயில்லையா? கூடுதல் சொல்லாங்களா?
இல்லை, கூடுதல் தான், கூடுதல்.
கூடுதல் சொல்றாங்க. ரேட்டு குறைக்க மாதிரிலாம் இல்ல,
குறைக்கிறதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்ல.
ஆமா,
சரி, ஓகே ஓகே. 8000 நிறைய பேர் வராங்க. அதனால ரேட் அப்படி அதிகமா தான் இருக்கு, குறைய மாதிரி தெரியல, கூட தான் செய்யும்.
அதிகமாக தான் இருக்கு. இன்னும் மழை பெஞ்சா கூடும். ஆமா.
சரி, ஓகேங்க.
வணக்கம்.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
ஆலோசனை சிவந்த பக்கம்.
ஆழ்வார்தோப்புல இருந்து வரீங்க.
ஆமா,
சூப்பர் கிட்ட வாங்கிருக்கீங்க. காய் அடிச்சுதா காய் அடிக்காதானே?
காய் அடிச்சது 2 புல்லு
காய் அடிச்சது. பல் போடுதா பல் போடாதா? 2 பல் போட்டிருக்கு. சரி, என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கோயில் விடைக்கு.
ஓ, கோயில் ஃபங்க்ஷனுக்காக வாங்கிட்டு போறேன்.
ஆமா ஆமா.
வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு விலை சொன்னா அவனே?
20,000 சொன்னா 18,000.
15,000 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. எத்தனை கிலோ பாத்துருப்பீங்கண்ணே?
அது 10 15 பார்த்தோம்.
சந்தை எப்படி இருக்கு?
சந்தை வரத்து கம்மி தான், சூட்டமா.
வரத்து கம்மி தான். ரேட் எப்படி இருக்குண்ணா? பரவாயில்லையா கூடுதல் நினைக்கிறேன்?
நல்ல இப்போதைக்கு நல்ல ரேட்டு.
நல்ல ஒரு பிடிக்கு நல்ல ரேட்டு. சரி, ஓகே. வருஷ வருஷம் எப்போ இந்த கடை வாங்கினேன்?
ஆமா, எங்க பெரிய கடை பார்க்க பெருசு வரல, அதனால ஒண்ணு பிடிச்சாது.
இங்க இருந்தா கிடா வாங்குவீங்களா?
இன்னும் 2 பிடி தேவை இருக்கு.
ஓ, சரி, ஓகே ஓகே ஓகேண்ணே.
சொல்லுங்க.
எந்த ஊர்ல வரீங்கய்யா?
ஏர்போர்ட் சைடு பாருங்க.
சரி, ரைட்டு. சூப்பர் கிட்ட வாங்கிட்டு போறீங்க. காய் அடிக்குதா காய் அடிக்காதா?
காய் அடிச்சதுயா
காய் அடிச்சது என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
வளர்ப்புக்கு
வளர்ப்புக்கு தான். வளர்ப்புக்கு இவ்வளவு பெரிய கிடா வாங்கி வளர்க்கலாமா?
வளர்க்கலாம்.
எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளான்ல வாங்கிட்டு போறீங்க?
இது 6 மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு வளர்க்கலாம்.
கரெக்டா 6 மாசம் வளர்ப்பீங்க. 6 மாசத்துல ஒரு வருஷம் வளர்ப்பீங்க அடுத்தானே?
ஆமாம், 5 ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு விலை சொன்னாங்க? எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
13 ரூபாய் முடிச்சிருக்கு.
13 ரூபா. 6 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்?
6 மாதம் வச்சது 20 ரூபா 25 ரூபாய்க்கு.
25 ரூபாய்க்கு விற்கும். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் 10 படி இருக்கும்.
10 ரூபாய் ஆடு வச்சிருக்கீங்களா? ஃபுல்லா கிடா தான் வச்சிருக்கீங்களா?
கிடாயை நாங்கள் வாங்கி விற்போம்.
ஓ, வாங்கி விப்பீங்க. கைத்தீவனம் என்ன தீவனம் கொடுப்பீங்க?
கோதம்பு தவிடு, வேப்பங்குலை, கிரி மருந்தா நாங்கள் வாங்கி வாங்கி மாற்றிக்கிட்டு இருக்கோங்க.
ம் ம் கிருமி மருந்துலாம் கொடுப்பீங்களா எப்படி? ஆ, ஓ, மாத்திட்டு இருக்கீங்க. சரி, ஓகே. வணக்கம்.
வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
நாங்கள்
நம்ம மேல தரோம்.
இந்த ஆடு, இந்த கடை காய் அடிச்சா காய் அடிக்காதா?
காய் அடியாம தான் இருக்கு.
காய் அடிக்காம தான் இருக்கு. எவ்வளவு விலை தானே, எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
13 ரூபா சொன்னாங்க.
13,000 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
12 முடிச்சிருக்கு.
12 முடிச்சிருக்கீங்க.